வணக்கம் friends, welcome to mom's ulagam tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது millet dosai. இந்த millet dosaiயில் வந்து ராகி, திணை, வரகு, குதிரைவாலி, மாப்பிள்ளை சம்பா, வெள்ளைச்சோளம் இது எல்லாத்தையுமே ஒரு அரை அரை கிலோ வாங்கி நான் கலந்து வச்சுருக்கேன். அதிலிருந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கிறோம். அதே அளவு நம்ம எந்த அளவால் millets அளந்தோமோ அதே அளவு இட்லி அரிசி எடுத்துக்கணும். இட்லி அரிசி அளந்த அதே டம்ளர் கிளாஸால் ஒரு டம்ளர் உளுந்து, வெள்ளை உளுந்து. நீங்கள் கருப்புளுந்தும் யூஸ் பண்ணிக்கலாம். கருப்புளுந்து போகிறதா இருந்தால் தனியாக ஊற வச்சுக்கோங்க, வெள்ளை உளுந்து. அதுக்கப்புறம் தேவையான அளவு அரை டீஸ்பூன் வெந்தயம். இதில் இதுக்கு தேவையான அளவு பார்த்திங்கன்னா அரை கிளாஸ் வந்துட்டு நம்ம எதில் அளந்தோமோ அதில் அரை கிளாஸ் அவல். இதை வந்து நீங்கள் தனியாக ஊற வச்சு அரைக்கும் போது கலந்துக்கணும். இதை நல்லா கழுவி கார வச்சாச்சு. நல்லா ஒரு ஆறு மணி நேரம் ஊறின இந்த millets ப்ளஸ் வந்து இட்லி அரிசி இது எல்லாத்தையுமே நம்ம கிரைண்டரில் போட்டு அரைக்க போகிறோம். இந்த அரவை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு கொர கொரன்னு இருந்தால் தான் உங்களுக்கு தோசை வார்க்கிறதுக்கு நல்லா வரும். ரொம்ப சாஃப்டாக போட்டிங்கன்னா உங்கள் கடாயிலேயே ஒட்டிக்கும். பாருங்கள், ஓரளவுக்கு கொர கொரன்னு ஆயிட்டுது. இப்போ இதை வந்து நம்ம ஓவர் நைட்டு எட்டு மணி நேரம் நல்லா புளிக்க வைக்கணும். நெக்ஸ்ட்டு மார்னிங் எடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு நல்லா புளிச்சிருக்கும். மாவு வந்து நம்ம தோசை ஊற்றுற அளவுக்கு புளிச்சிருக்கும். இந்த மாவு வச்சு நம்ம இப்போ தோசை ஊற்றி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த millet dosai ரொம்ப சத்தானது, எல்லாருமே சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு தெரியவே தெரியாது நீங்கள் மில்லட்டில் தோசை ஊற்றிருக்கீங்கன்ட்டு. இப்போ நம்ம கடாயில் ஊற்றி ரொம்ப மொறு ரொம்ப மெலிசாகவும் ஊற்றாமல் ஓரளவுக்கு ஆப்பம் விடத்தை விட கொஞ்சம் அதிகமாக அடுத்த சைஸ் ஊற்றுனீங்கன்னா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப மெலிசாக ஊற்றுனீங்கன்னா millet dosai வந்துட்டு நல்லா இருக்காது, ஒரு மாதிரி உடையும், உங்களுக்கு கடாயிலேயே ஒட்டிக்கும். ஓரளவுக்கு நார்மலாக ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேகிற அளவுக்கு எண்ணெயோ நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் is best. திருப்பி போட்டுட்டு நல்லா நல்லா ரெண்டு பக்கமும் செவக்க விட்டு எடுத்து இதோட நீங்கள் சட்னியோ இல்லை சாம்பார், கார சட்னிலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு தரலாம். ஏன்னா நம்ம வெள்ளை தோசை மாவை விட மில்லட்ஸில் வந்து நமக்கு அதிகமாக சத்து இருக்குது. இன்றைக்கி நான் வந்துட்டு millet dosaiயோடு வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா சாம்பார், இட்லி பொடி. இட்லி பொடி பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்தில் அரைஞ்ச இட்லி பொடி. நான் வந்து அடுத்த வீடியோ இல்லைன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு கருப்பு உளுந்தில் அரைச்ச இட்லி பொடியை வந்து செஞ்சு காமிக்கிறேன். இதான் இன்றைக்கி நம்ம நம்ம செஞ்சுருக்க millet dosai. இதை வந்து நீ ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு நல்லா இருக்கா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய லை என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends.